ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலாளர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 49இல் KANDHAR ALANKARAM பாடல் 48 புத்தியை வாங்கி என்ற பாடலை திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் இறை இசையில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
புத்தியை வாங்கினின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன் முதுசூர் நடுங்க சக்தியை வாங்கத் தரமோ குவடுத விடுபடக் குத்திய காங்கேயனே வினையேற்கு என் குறித்தனையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 48 புத்தியை வாங்கி என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தீய வழிகளில் சென்று அல்லற்படும் அடியேனின் புத்தியை அவ்வாறு செல்லா வண்ணம் தடுத்து தேவரீர் திருவடி தாமரை மலர்களில் அன்புடன் செலுத்தி வீடு போற்றை பெற்று உய்வதற்கு அடியேன் அறியவில்லை. நீண்ட காலம் கொடூரமான செயல்களை புரிந்து வயதான சூரபத்மன் நடுங்கும்படி சக்திவேலினை விடுத்ததற்கு அடியேனால் முடியுமோ? கிரௌஞ்சி மலையை பொடிப்படும்படி வேலாயுதத்தால் குத்திய கங்கையின் மைந்தரே, வினையின் விளைவை உடனாகிய அடியேன் யாது செய்ய வேண்டும் என எண்ணியுள்ளீர் என்ற அரிய கருத்துக்களை கூறிய அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக. இதே பாடல் ஆங்கில வரிகளில் இப்பொழுது உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். The lyrics of song number 48 in English now.
புத்தியை வாங்கினின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன் முதுசூர் நடுங்க சக்தியை வாங்கத் தரமோ குவடுத விடுபடக் குத்திய காங்கேயனே வினையேற்கு என் குறித்தனையே.
மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.